அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது ஈமானின் சுவையை அறிந்து பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிய ஒரு காணொளி. ஏனென்று கேட்டால், இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள மக்கள் ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, அது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு, இவைகளையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அதன்படி செயலாற்றவில்லை என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே அவங்க நடந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ்வின் அருளிலும் அன்பிலுமே அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும், அவர்கள் திரட்டுவதை விட இது சிறந்தது என்று அவர்களுக்கு கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைய காலத்தில் வாழும் முஸ்லீம்களில் அதிகமானோர் தங்களை அறியாமலேயே தவறுகள் செய்வதற்கு காரணம் அவர்களுக்கு ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன என்பதை பற்றி சரியான புரிதலும் சரியான நம்பிக்கை அடிப்படைகளும் விளங்காத காரணம்தான். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை பற்றி அழகிய முறையில் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடம் மூன்று தன்மைகள் உள்ளதோ, அதாவது குடிக்கொண்டு உள்ளதோ, அவர் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவர் ஆவார். இறை நம்பிக்கைங்கிற அந்த விஷயங்களை விளங்கிட்டு அது அற்புதமான ஒரு சுவையாக நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சுவையை உணர்ந்தவர் யாருன்னு கேட்டால், அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று தன்மைகளை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள். அது என்னென்ன? ஒன்று, அல்லாஹ் அவனின் தூதரும், அல்லாஹுவும் அவனது தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட, அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒருவருக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிக நேசத்துக்குரியவராக ஆவதுதான். அதிக நேசம் கொண்டவர்களாக, அதிகம் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, மிக உயர்ந்த இடத்துல, இந்த உலகத்தில் யாரையும் வைக்காத இடத்துல, ஹை லெவலில் என்ன அவர்களை நேசத்துக்குரியவர்களாக ஆக்கணும்.
அப்போ நேசத்துக்குரியவர்களாக ஆக்குறதுன்னா என்ன அர்த்தம்? நேசத்துக்குரியவர்கள் என்று வந்துவிட்டால் அவர்கள் சொல்வது பெரிதாக நமக்கு தெரியாது. அவர்கள் சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம செய்யும்போது அது ஒரு பெருசாக நம்ம கருத மாட்டோம் இல்லையா? ஏன்னா அன்பும் நேசமும் அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு செயல். அது நம்மிடம் குடிக்கொண்டு விட்டால் அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக நடக்கவே மாட்டோம். சரியா? அதுக்கு தான் இந்த மூன்று காரியங்களை உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. நிறைய இருக்குது. இந்த மூன்று காரியங்களை உதாரணத்துக்கு புரிந்து கொள்வதற்கு இது போதும். எப்படி? முதல்ல அல்லாவும் அவனின் தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட இந்த உலகத்தில் உள்ள எதையெல்லாம் நேசிக்கிறானோ மனுஷன், அவை எல்லாவற்றையும் விட முதலிடத்தில் நேசிக்க வேண்டியவர்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருமாக இருக்க வேண்டும். ரெண்டு, ஒருவர் மற்றவர் அல்லாவிற்காக நேசிப்பது. நான் என் மனைவியை நேசிக்கிறேன், ஆனால் அது எதற்கு முக்கிய, அதோடைய குறிக்கோள் அடிப்படை பேசிக் எதுவாக இருக்கணும்? அல்லாவுக்காக தான் நேசிக்கிறேன். ஏன்? அல்லாஹ் எனக்கு சொல்லியிருக்கான், உன் மனைவின்னு ஒருத்தி இருந்தால் அவளை நீ நேசிக்கணும், அவளுடைய தேவைகளை நிறைவு செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் எனக்கு சொன்னதுனால அந்த அடிப்படையில் நான் அல்லாஹ் எனக்கு படைத்து கொடுத்த என்னுடைய மனைவியை நான் நேசிக்கிறேன் இல்லையா? என்னுடைய அண்ணன் தம்பிகளை நான் நேசிக்கிறேன், என்னுடைய தாய் தகப்பனை நான் நேசிக்கிறேன், என்னுடைய சொந்த பந்தங்களை நான் நேசிக்கிறேன். என்ன அந்த உலகத்தில் நேசிக்கக்கூட பணமோ காசுமோ பட்டோ பதவுமோ எதுவுமோ என்ன இது எதற்காக இருக்கணும்னா அல்லாவிற்காக என்ற அடிப்படை பேசிக் இருக்க வேண்டும். ரெண்டு, சரியா? மூன்றாவது, இறை மறுப்பிலிருந்து அல்லாஹ் தம்மை விடுவித்த பின் அந்த இறை மறுப்பிற்கே திரும்பி செல்வதை ஒருவர் நெருப்பில் வீசப்படுவதை போன்று வெறுப்பது. எப்படியோ ஒரு அல்லாஹ்வுடைய அற்புதத்தால், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையால், அல்லாஹ்வுடைய அருளால் நாம் முஸ்லீம்களாக பிறந்திருக்கிறோம். வேற எங்கேயாவது இருந்திருந்தோம்னா எப்படி இருந்திருக்கோம்? அல்லாஹ் நம்மளை காப்பாற்றிட்டான். அதற்கு காரணம் நம்ம முன்னோர்களில் யாரோ ஒருவர் இந்த இஸ்லாத்தை ஏற்றதுனால நாம் முஸ்லீமாக பிறந்திருக்கிறோம், அவ்வளவுதான். முஸ்லீமாக நடந்து கொள்கிறோமா? இஸ்லாம், ஈமான் இவைகளை சரியாக புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறோமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியா? அப்ப எவ்வளவு பெரிய அந்த நெருப்புல ஒருத்தரை தூக்கி வீசப்படுறதுங்கிறது எப்படி உங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. என்ன, அதை விட அதிகமாக இறை மறுப்பிற்கு நம்ம தெரிஞ்ச என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? நம்ம எங்கே இறைவனை மறுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வினாடியும் இறைவனை மறுத்து கொண்டு இருக்கிறோம். பேசிக் இல்லை, அடிப்படை இல்லை, ஈமான் சரியாக உள்ளே நுழையவில்லை. அதன் காரணமாக நம்முடைய ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் இறைவனை மறுத்து கொண்டு இருக்குதுங்கிறத நம்ம ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? அதுக்காகத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதை ஒத்துக்கணும் முதல்ல. ஈமான் இஸ்லாம் என்றால் என்ன? அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? இறை நேசம் என்றால் என்ன? இறை தூதரை நேசிப்பது என்றால் என்ன?
அல்லா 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 அல்லான்னு பொழுதுக்கு உட்காந்துட்டு பேசிக்கிட்டு உட்காந்துக்கிறதா? அல்லது 24 ஹவர்ஸும் திருக்குர்ஆனை குர்ஆனை கையில் வச்சுக்கிட்டு என்னத்தையாவது புலம்பிக்கிட்டு இருக்கிறதா? அல்லது தஸ்மணிகளை உருட்டிக்கிட்டே இருக்கிறதா? அதெல்லாம் கிடையாது. நாம் செயல்படுற ஒவ்வொரு காரியமும், அது சின்னதாக இருந்தாலும் சரி பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னபடி இருக்கிறதா? அப்படித்தான் நம்ம செய்கிறோமா? அதில் அதிக பிரசங்கம் ஏதாவது இருக்குதா நம்மிடம்? அந்த காரியங்களை செய்யும் பொழுது அதிக பிரசங்கத்தானே இருக்குதா, அலட்சிய போக்கு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனமாக பார்க்கணும் இல்லையா? அப்போ திருப்பி செல்வது, அதாவது இறை மறுப்பிலிருந்து அல்லாஹ் தம்மை விடுவித்த பின் அந்த இறை மறுப்பிற்கே திரும்பி செல்வதை ஒருவர் நெருப்பில் வீசப்படுவதை போன்று வெறுக்க வேண்டும். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 21வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்போ சொன்ன இந்த மூன்று, இந்த ஹதீஸில் அந்த மூன்று செய்திகள் இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானின் அடையாளமாக அந்த மூன்று விஷயங்களை நமக்கு எடுத்து கூறுகிறார்கள். அடையாளம் தான், இதை அடையாளமாக நம்ம வச்சுக்கணும். அடையாளம்னா அஸ்திவாரம் பேசிக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பில்லர்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டடம் நிலைத்து நிற்பதற்கு ஸ்ட்ராங்காக போடக்கூடிய பில்லர்களில் ஒரு பில்லர், ஓகேயா? அதில் முதல் விஷயம், ஒரு மனிதன் உலகில் உள்ள அனைத்தையும் விட அல்லாவுக்கும் அவனது தூதருக்கும் முன்னுரிமை கொடுத்து நேசிப்பதாகும். அவங்களுக்கு தான் முன்னுரிமை, அவங்க தான் முதலிடம், அவங்களுக்கு தான் முதலிடம். மற்றது மனைவியா, மக்களா, அத்தா, அம்மாவா, அண்ணனா, தம்பியா, பணமா, காசா, பட்டமா, பதவி, அதெல்லாம் அடுத்து தான். முதலிடம் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும். அல்லாவையும் அவனது தூதரையும் நேசித்தால் இன்றைக்கு அதிகமானவர்கள் வழி தவறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த கட்டளையை மறுத்ததே அல்லது மறந்ததே காரணம். வியாபாரத்தில் கலப்படம் செய்பவர்கள், அடுத்தவர் பொருளை அபகரிப்பவர்கள், இன்னும் பிற பாவங்களை செய்பவர்கள் அனைவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை துணிச்சலாக அலட்சியம் செய்வதால் தான் இந்த பாவங்களை அவர்கள் செய்கிறார்கள். இன்னும் சிலர் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மனைவி, மக்கள் ஆகியோருக்காக அல்லாஹ்வுடைய அவனுடைய தூதரையும் புறக்கணிக்கிறார்கள். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் புறக்கணிக்கிறார்கள். யாருக்காக? சொந்த பந்தங்களுக்காக, நட்புகளுக்காக. இவர்களை அல்லாஹ் கடுமையாக எச்சரித்து திருமறை குர்ஆனில் பேசுகிறான். இதோ கேளுங்க. உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் பிள்ளைகளும், உங்கள் பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் உடன் பிறந்தாரும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் உங்களின் குடும்பத்தாரும் உங்களின் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நஷ்டத்திற்கு நீங்கள் அஞ்சுகின்ற வியாபாரமும் நீங்கள் விரும்புகின்ற வசிப்பிடங்களும் அல்லாஹுவை விட, அவனது தூதரை விட, அவனது பாதையில் போரிடுவதை விட உங்களுக்கு அதிக விருப்பமானவையாக ஆகிவிட்டால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை காத்திருங்கள். குற்றம் புரியும் கூட்டத்துக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்றும் கூறுவீராக என்று திருமறை குர்ஆன் 9வது அத்தியாயம் 24 கடுமையான எச்சரிக்கை. என்ன? குற்றம் புரிய இந்த மாதிரி செயல்களை ஈடுபடக்கூடியவர்கள்லாம் யாரு? குற்றம் புரியும் கூட்டம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய மக்களே, தெளிவாக இதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு இந்த விஷயத்தில் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் நம்ம வாழ்க்கையில் காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் என்னென்ன காரியங்களை செய்கிறோமோ அந்த ஒரு காரியத்தில் அல்லாஹ்வும் அவனது தூதரும் முடிவு செய்து விட்டால் நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது அதிக அக்காரியத்தில் சுய விருப்பம் கொள்வதற்கு முடியாது, அவர்களுக்கு அனுமதி இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொன்ன விஷயம் என்ன? அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் ஒரு காரியத்தை கட்டளையிட்டு இதுதான் இந்த முறையில் தான் செய்யணும்னு சொல்லிவிட்டால் அதை மாற்றி அமைப்பதற்கோ மீறுவதற்கோ அலட்சியப்படுத்துவதற்கோ அல்லாவின் யாருக்கும் சுய விருப்பம் சுய முடிவு எடுப்பதற்கு அனுமதி இல்லை. அப்படி எடுத்தார்கள்னா அவங்க யாரு? அவர்கள் மேற் சொன்ன குற்றவாளிகள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்காக மட்டும்தான் நேசிக்க வேண்டும். யாரை நேசித்தாலும் சரி, நேசத்தின் பின்னணி எதுவாக இருக்கணும், பேசிக் எதுவாக இருக்கணும்னு கேட்டால் அல்லாஹுவுக்காக நேசிக்கிறேன் என்பது அடிப்படையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் விஷயம் ஒருவர் மற்றவரை அல்லாஹ்வுக்காக மட்டுமே நேசிப்பதாகும். ஒருவர் அல்லாஹ்வுக்காக அவனது மார்க்கத்திற்காக மட்டுமே மற்றொருவரை நேசிக்க வேண்டும். ஆனால் இன்று நட்புக்காக மார்க்கத்தை விட்டுவிடக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனாச்சாரங்கள் நடக்கும் விசேஷங்களில் கலந்து கொள்ளாதீர்கள் என்று கூறினால் அவர் எனக்கு நெருங்கிய நண்பர், அதனால் அவரது விசேஷத்திற்கு செல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று கூறுகிறார். அல்லாவுக்காக நட்பு கொள்வதை விட்டுவிட்டு நட்புக்காக இறைவனுக்கு எதிரான காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். ஈமானின் சுவையை உணர்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் அடுத்த விஷயம் இறை நிராகரிப்பை நெருப்பில் வீசப்படுவதை போன்று வெறுப்பதாகும். அதாவது இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அதன் மூலம் என்ன சோதனைகள் வந்தாலும் அதில் இறுதி வரை உறுதியாக நின்று பிடிக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் ஒருவரிடம் இறுதி வரை இருந்தால்தான் அவர் உண்மையான மூமினாக இருக்க முடியும். இன்னும் சிலர் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிக்கிறோம் என்ற பெயரில் பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பாவமான காரியங்கள்? மௌலூது, பாத்திகா, மீலாது விழா போன்ற அனாச்சாரங்களை செய்து வருகிறார்கள். அதுவும் நன்மை என்ற பெயரில் இவற்றை செய்து வருகிறார்கள். இதற்கு காரணம் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பது என்றால் என்ன?
என்று தெரியவில்லை. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பதென்றால் என்னவென்று தெரியாமல் இருப்பதுதான் இதற்கு காரணம். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிப்பதன் அடையாளம் அவர்கள் ஏவியதை செய்து அவர்கள் தடை செய்ததை விட்டு விலகி வாழ்வதாகும். மௌலூது, பாத்திகா போன்ற காரியங்கள் அல்லாஹ்வும் அவனது தூதரும் காட்டி தந்துள்ளார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. இது போன்ற செயல்களுக்கு நன்மை கிடைக்காது என்பதுடன் தண்டனை தான் கிடைக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். செயல்களில் நஷ்டம் அடைந்தோரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்பீராக. இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் முயற்சி வீணாகிவிட்டது. அவர்களோ தங்கள் அழகிய செயல் புரிவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கியாம நாளில் அவர்களின் செயல்களுக்கு எந்த எடையும் ஏற்படுத்த மாட்டோம். அவர்கள் என்னை மறுத்ததற்கும் எனது வசனங்களையும் தூதர்களையும் கேலியாக ஆக்கியதற்கும் இந்த நரகமே உரியது, அதுவே அவர்களுக்கு சரியான தண்டனை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது திருக்குர்ஆன் 18வது அத்தியாயம் 103, 104, 105, 106 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பது ஒருவர் உலகில் உள்ள அனைத்தையும் விட, தனது உயிரை விட நபி அவர்களை மேலாக நினைத்து தனது விருப்பு வெறுப்பு எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லின் அடிப்படையில் ஏற்படுத்தி கொள்வதுதான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் சொல்றாங்க, கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய பிள்ளை, ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் நேசத்துக்குரியவனாக ஆகாத வரை அவர் இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார். இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, புகாரில் 15வது ஹதீஸ். நபித்தோழர்கள் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசித்த விதம், அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நபித்தோழர்கள் தங்கள் உயிரை விட மேலாக நேசித்து வந்தார்கள். அல்லாஹ்வும் அவனது தூதரும் ஒரு கட்டளையிட்டால் அதை உடனே நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அவ் இருவரும் ஒரு விஷயத்தை தடை செய்தால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தடை செய்தால் அதை விட்டு உடனே விலகக்கூடியவர்களாகவும் நபித்தோழர்கள் இருந்தார்கள். அத்தகைய செய்திகளை டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். காணொலி கூடுதுங்கிறதுனால அதை தவறாமல் படித்து அதிலிருந்து பாடமும் படிப்பினைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.